Hi friends, welcome to Anjali Family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் நம்ம வந்து தக் லைஃப் மூவியோட கதையை வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, ரிலேஷனுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்னன்றதை பார்த்துருவோம். இப்போது தக் லைஃப்ன்றது வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து கமல்ஹாசன் வந்து படத்தில் நடிச்சிருக்கிறாரு. கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் இடைவெளி விட்டு அதுக்கப்புறம் தான் நடிச்சிருக்கிறாரு. கமல்ஹாசன், த்ரிஷா, நாசர், சிம்பு எல்லாருமே வந்து சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா ரெண்டு கேங்ஸ்டார் இருக்காங்க. ரெண்டு கேங்ஸ்டார் டெல்லியில் இருக்கிறாங்க. ரெண்டு கேங்ஸ்டார் இருக்கும்போது ஒன்று வந்து கமல்ஹாசனும் ஒன்று வந்து இன்னொரு இன்னொரு எதிரி ஆப்போசிட்டு ஒன்றும் இருக்காங்க. அப்போது ஆப்போசிட்டில் இருந்து இருக்கிறம்போது போலீஸ் ரைடு வருது ஒரு வீட்டுக்கு. போலீஸ் ரைடு வரும்போது இவங்க அவங்க மாற்றி மாற்றி சுட்டுக்கும் போது வந்து பத்திரிக்கைக்காரனை ஒருத்தவங்க வந்து சுட்டுறாங்க. பத்திரிக்கைக்காரனை சுடும்போது அதோட பையனை வந்து அமரன் சொல்லிட்டு பையன் இருக்கான். ஒரு அவங்களோட தங்கச்சியும் இருக்காங்க. ரெண்டு அவங்க ரெண்டு பேரும் தனியாக நிற்கிறாங்க. அந்த ரெண்டு தங்கச்சி கிடைக்கல. அந்த அமரன் மட்டும் கமல்ஹாசன் வந்து தெரியாமல் மறைச்சின்னு போகிறதுக்காக இந்த குழந்தை தூக்கின்னு முஞ்ச மறைச்சிட்டு அப்படியே வந்து கிளம்பி வராரு. கிளம்பி வரும்போது அப்போ வந்து அவங்களோட ஃப்ரெண்டை வந்து அவனை வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு ட்ரை பண் அடக்கம் பண்ணுறான். அடக்கம் பண்ணும்போது அப்போ வந்து தங்கச்சி அம அமரன் வந்து கேட்குறான், என் தங்கச்சி வந்து தொலைஞ்சிட்டா, எங்கள் தங்கச்சி வந்து கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ வந்து சரி, உன் தங்கச்சியை எங்கே இருந்தாலும் நான் வந்து கண்டுபிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். சரின்ட்டு அவனும் அந்த இதை த அடக்கம் பண்ணிட்டு அந்த பையனை கூட்டிகிட்டு போய் அவனை வளர்க்குறான். அவன் வளர்க்கும் போது தான் அவன் தான் பெரிய ஆளாக வரும்போது சிம்பு. இப்போ பாருங்க, சிம்பு வந்து அவ்வளோ நாளும் சிம்பு பெரியவன் ஆனதுக்கப்புறம் கூட அவங்க தங்கச்சியை வந்து கண்டுபிடிக்க முடியல. அப்போ வந்து இவனோட ஃப்ரெண்டோட கமல்ஹாசனோட அண்ணன் பொண்ணு வந்து ஒரு ரவுடியோட இதில் வந்து காதலில் வந்து சிக்கிக்கிறா. அப்போ அந்த அவ வந்து சூசைட் பண்ணிக்கிறான். அவன் ஏமாத்திடுறான். அதனால அவ வந்து சூசைட் பண்ணிக்கிறா. சூசைட் பண்ணிக்கின உடனே இவங்க வந்து இவனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து போய் அழிக்கிறதுக்கு போகிறாங்க. அப்போ வந்து க கமல்ஹாசன் வந்து தனியாக காரில் போகும்போது ரவுடிங்க வந்து அவனை சுட்டி வளைக்கிறாங்க. அவனை சுட பார்க்குறாங்க. கமல்ஹாசன் வந்து விழுந்து அது ஆனாலும் அவன் வந்து இறக்கலை, அவனை வந்து காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து அவங்க தங்கச்சியை வந்து தேடுறாங்க. ஒரு பக்கம் வந்து சிம்பு தேடுறான், ஒரு பக்கம் வந்து கமல்ஹாசன் தேடுறான். ஆனால் கமல்ஹாசன் அந்த மாதிரி சுட்டுட்டு வரும்போது அவனை வந்து போலீஸ் வந்து அவனை வந்து ம மடக்கிடுறாங்க. போலீஸை மடக்கிட்ட உடனே அவரை வந்து ஜெயிலில் போட்டுடுறாங்க. ஜெயிலில் வந்து இருந்துட்டு அப்போ வந்து சொல்கிறான், அமரன் தான் வந்து எல்லாத்துக்குமே இங்கே எல்லாத்தையுமே பார்க்க போகிறது வந்து அமரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிம்புவை சொல்கிறான். சிம்புக்கு சிம்புவை நான் அப்போ வந்து சிம்பு வந்து நான் தான் சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது கமல்ஹாசன் அண்ணன் வந்து பொறாமப்படுறான். ஏன் பாரு இப்போ வந்து அந்த அந்த பையனை வந்து பார்த்துக்கிறான்னு கூட பிறந்த அண்ணனுக்கு நம்மளுக்கு வந்து நம்மளை பார்த்துக்கோன்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து வருத்தமாக இருக்குது. ஆனால் அப்படியே போயினே இருக்கும்போது இவன் வந்து ஜெயிலில் இருந்து வெளியே வரும்போது ஒரு மாசோட வராரு. வெளியே மாசோட வரும்போது வந்து அப்போ தான் திரிஷாவை திரிஷா மேடமோட கான்டாக்டில் போகிறாங்க. திரிஷா கண்டுபிடிச்சி அந்த திரிஷா கூட இவங்க வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறாங்க. அப்போது அவங்க ஒய்ஃப் வந்து தி திட்டுறா, நீ இந்த மாதிரி நீ இந்த மாதிரி பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு திட்டும்போது அதை அது என்னோட பர்சனல் விட்டுடு, உன் நீ நீ தான் மனைவி வந்து நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்புறம் வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வந்துடுறாங்க. அப்புறம் அதுக்கப்புறமும் எங் போகும்போது வந்து எதிரி வந்து இவனை சுட்டு சுடுறான். அப்போ வந்து சிம்பு வந்து அந்த இடத்துல இருக்கிறதில்ல. அப்போது அவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது சிம்புவை கேட்குறான், என்னை வந்து சுடும்போது நீ இல்லையே, நீ எங்கே போயிருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போது சிம்பு வந்து நான் வந்து உன்னுடைய அண்ணனோட பொண்ணோட இது வந்து கரு வந்து கலைஞ்சிருச்சு, அதனால அங்கே இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போது இவன் வந்து ஒரு நிமிஷம் வந்து இவன் மேலே சந்தேகப்படுறான். அப்போது சந்தேகப்பட்ட உடனே சிம்பு வந்து எழுந்து போயிடுறான். அவன் தனியாக போயிடுறான். அப்போது தனியாக போயிட்ட உடனே சிம்பு திரும்பி அவன் ரவுடியா இவனுக்கு எதிரியாக மாறிடுறான். இவனை கொல்லணும், கமல்ஹாசன் வந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். அப்படி யோசிக்கும்போது இவன் வந்து இது ஒரு பனி பிரதேசத்துக்கு போகிறான்னு சொல்லிட்டு பனி பிரதேசத்துக்கு போகிறான். போகும்போது அங்கே போயிட்டு சிம்பு வந்து ஆளுங்களை வச்சு இவங்க அண்ணன் கூட இருந்த ஃப்ரெண்டுங்களை எல்லாருமே சேர்ந்து சிம்பு ஆளுங்களை வச்சு சிம்பு வந்து இவனை சுடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. சுட்டும் சுட்டுடுறாங்க. ஆனாலும் மலையிலேருந்து கீழே விழுந்துடுறான். விழுந்துட்டு ரொம்ப நாளாக அங்கேயே அங்கேயே திரிஞ்சுன்னு இருக்கிறான். அப்போ வந்து இவன் என்ன பண்ணுறான், சிம்பு உடனே வந்துட்டு ம் த்ரிஷாவோட கான்டா ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கிறான். த்ரிஷா வேணும் நம்மளுக்கு வேணும், த்ரிஷா நீ என்ன கூட இரு, மிரட்டி அவளை வந்து இது பண்ணிக்கிறான். அவன் பொண்டாட்டியே அடித்து துரத்திடுறான். எல்லாருமே அவங்கவுங்க ஒரு ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. கமல்ஹாசன் ஃபேமிலி வந்து எல்லாரும் தனித்தனியாக அப்படியே பிரிஞ்சு போயிடுறாங்க. அவனை கூட இவ்வளோ நாள் இருந்தல்ல, த்ரிஷா வந்து நீ அவனை கூட இவ்வளோ நாள் இருந்தல்ல, இப்போ என்ன கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டின்னு போயிட்டு அவனை மிரட்டி அவளை வச்சுன்னு இருக்கிறான். அப்போது அதுக்கப்புறம் இவன் வந்து நல்லா ஆயிட்டு கமல்ஹாசன் வந்து நல்லா தே கொஞ்சம் நாள் யாருக்கு அந்த சாமியாருங்கெல்லாம் அவனுக்கு வந்து இதுவெல்லாம் பண்ணி எல்லாம் அவனுக்கு உடம்பெல்லாம் சரியானதுக்கப்புறம் திரும்பியும் வரான். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்களன்னா அவன் அவங்களோட ஒய்ஃப் வந்து பைத்தியம் ஆயிட்டு இருக்கிறா. அவ வரவே மாட்டேங்கிறா. இவனை கூட கூப்பிட்டாலுமே இவன் இவனை பார்க்கறதுக்கு வரமாட்டேன்றா. அவள் பாட்டுக்குன்னு தனியாக போயிடுறா. அவள் வந்து மென்டல் ஆயிடுறா. இவன் போன உடனே அவள் மென்டல் ஆயிடுறா. அதனால் அதுக்கப்புறம் வந்துட்டு திரிஷாவை போய் பார்க்கலாம் அப்படின்னாக்கா திரிஷாவையும் வந்து இவன் வந்து மிரட்டி வச்சிருக்கிறான். திரிஷாவை அவன் வந்து வெளியே வந்த உடனே அவனோட கேங்ஸ்டார் வந்து அந்த வீட்டுக்கு பாம்பு வச்சிடுறாங்க. அந்த பாம்பில் விழுந்து அவளும் மாட்டிக்கிறா, அவளும் செத்துடுறா. அதுக்கப்புறம் வந்து கமல்ஹாசனும் வந்து இவனை இவன் இவனை டார்கெட் பண்ணுறாங்க. க சிம்புவும் கமல்ஹாசனும் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. அடிச்சுக்கின்னு ரெண்டு பேரும் இது பண்ணும்போது அங்கே வந்து அந்த ரவுடி வந்து அவ இவனை கமல்ஹாசனை இது சிம்புவை சுட்டுடுறாங்க. சிம்புவை சுட்ட உடனே கமல்ஹாசன் வந்து அதை தடுக்கிறான். சிம்புவை சு சுடாத மாதிரி அவனை அவனை சுட்டு அவனை இது பண்ணிடுறான். இவன் வந்து அப்பவும் இவன் வந்து செத்துடுறான். அதுக்கு முன்னாடியே வந்துட்டு அவங்க தங்கச்சி வந்து இவனை ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது இவன் தங்கச்சி வந்து இவனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறா. ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அப்போ வந்து கே சொல்கிறா, என் நான் வந்து யாரும் இல்லை, எனக்கு நான் ஒரு அனாதை, என் அண்ணன் வந்து சின்ன வயசுலேயே தொலைஞ்சிட்டான், எங்கள் அண்ணனை கண்டுபிடிக்க முடியல என்னால், எங்கள் அப்பா அம்மா வந்து இறந்துட்டாங்க, நான் வந்து யாரும் இல்லை, என்னை வந்து இவர் வந்து என்னோட அப்பா இவர் வந்து என்னை தூக்கி வளர்த்தாரு, நான் வந்து சர்ச்சில் தான் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்புறம் எல்லாருமே வந்து நான் வந்து உன் அண்ணனை கூட்டின்னு போய் காட்டுறேன் வா அப்படின் போது அந்த அந்த தங்கச்சி வந்து பார்க்கும்போது தான் சிம்பு வந்து இறந்துடுறான், சுட்டுடுறான், அவன் இறந்துடுறான். அதுக்கப்புறம் வந்து இவனை வந்து ரெண்டு என் த தங்கச்சி வந்து அழுவுறா, உன்னை கடைசி வரைக்குமே என்னால் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி வந்து அழுவுறா. அப்புறம் வந்து கமல்ஹாசனை வந்து ஜெயிலுக்கு கூட்டின்னு போயிடுறாங்க. அப்பவும் வந்து யாரும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் இவன் ஒன்றா தனியாகவே நின்றுறா. அவங்க தங்கச்சி அவங்க தங்கச்சியை வந்து தனியாக நின்று இவனை வந்து ஜெயிலில் போட்டுடுறாங்க. அவ்வளோதாங்க, கிளைமாக்ஸ் வந்து முடிஞ்சிடுது. யாரும் யாரோடவும் ஒன்றா சேரலை. இதுதான் கிளைமாக்ஸு. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு மூவியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.